சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு மோதும் ஏழை கண்ணில் பெருமோரம் போய் பெருவோரம் போய்பாரு சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு சோழ கஞ்சிக்கு வேறில்லை அப்பா அப்பா பாப்பா யாருக்கு வந்தது பாரு பாருதும் ஏழை கண்ணில் தெருபோரம் போய்பாரு அது பாத்திரி அதன் எல்லாம் எங்கே இலவசங்க ஆனால் மாமுல் மட்டும் கேட்பாங்க அது லஞ்சம் இல்லைங்க நம்புங்க ஆசுபத்திரி ஆபீஸ் சேசன் எல்லாம் இங்கே இளவசங்க ஆனால் மாமுல் மட்டும் கேப்பாங்க அதுல அஞ்சஞ்சி நீங்க நம்புங்க அப்பப்பா சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு அலை போது கண்ணி கண்ணில் ஓரம் போய் பாரு தேர்தல் வந்தா தெரு தெருவாங்கப்பா ஓட்டுக்கு முடிஞ்சி பதவிக்கு போனா சேர்த்துக்கிறாங்க ராகப்பா தேர்தல் வந்தா தெரு தெருவாங்க அழையிறாங்கப்பா ஓட்டுக்கு ஆனா தேர்தல் முடிஞ்சி பதவிக்கு போனா அப்பப்பா வீட்டுக்கு சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு ஏழை கண்ணில் திரு ஓரம் போய்பாரு என்ன கொடுமை இந்த நிலைமை எங்கு பார்த்தாலும் இப்படியா என்ன நினைச்சிடாதீங்க வேண்டாங்க இது சுதந்திர நாள் நம்புங்க என்ன கொடுமை இந்திய நிலைமை எங்கு பார்த்தாலும் இப்படியா என்ன நினைச்சிடாதீங்க வேண்டாங்க இது சுதந்திர நாள் நம்புங்க அப்பப்பா ஆ பாப்பா சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு மலை மோதும் ஏழையின் கண்ணில் திருவோரம் போய் பாரு ஆப்பா பாப்பா சுதந்திரம் யாருக்கு வந்தது பாரு